என்ன நினைக்கிற?
நான் உன்ன நினைச்சேன்,
சரி,
பிறகு உன் பொண்டாட்டியை நினைச்சேன்.
இல்லை,
அவர் என்ன நினைச்சாலும்
என் பொண்டாட்டி உனக்கு அண்ணிடா, அண்ணி.
எப்படி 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 எப்படி
என் பொண்டாட்டி உனக்கு அண்ணிடா.
போடாயே. ஆட்டுமே. இது நம்மளுக்கு தேவையா சாமி? இது என்ன தேவை ஒருத்தர் சொல்ல, நம்ம என்ன தேவை சொல்ல, இது எனக்கு தேவையா? எனக்கு கணேசனு நம்ம அப்படியே பழைய இருக்கோம். ஏன் சாமி?
அப்படி வந்துருக்கோம்ல, அது இல்லாம ரெண்டு பேரும் ஒரு வந்திருக்குமே. இப்படி ஒண்ணுக்கு ரெண்டு, ஒருத்தத்துக்கு மூணு, ஆயிரத்துக்கு நாலு பேர் வந்திருக்காங்களே, இவங்க யார்?
நாலு பேரு நாலாவதம்மா. ஏழை அபிஷேக பயமாக்கா, ஏழை கர்நாடக பயமாக்கா, ஏழை ஊரகத்து பயமாக்கா, ஏழை நாட்டகத்து பயமாக்கா, ஏழை ஏழை இடப்பட்ட பொட்டுக்கு நாய் அவன் நிக்கிறாள் அபிஷேக பையல. ஏ தம்பி தம்பி, ஏ ஏ ஏ ஹலோ பாபு, ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ வாடா,
நான் என்ன பண்ணேன்? அவன் போன இடத்துக்கு நீ வராத வரான்ட்டு
ஏடா சொல்றது கிடையாது, வாடா. எதா இருந்தாலும் அந்த பிள்ளைய கையை பிடிக்கிறதா இருந்தாலும் என்கிட்ட கேட்டு பிடிக்கணும். தம்பி உனக்கு தெரியாதா?
எனக்கு தெரியலையா?
இனிமேல் தெரிஞ்சுக்கிருவ.
என்ன தெரியும்?
My line.
இப்ப லைன்ல என்ன சொன்னாங்க? என்ன பண்ணாங்க? நம்ம லைன் தானா?
நீங்க யாரும் வந்திருக்கான்னு சொல்லு. ஏய், வா போ.
நம்ம லைனா?
என்னது நம்ம லைனா? இல்ல, மொத்த கிராமத்துக்கு பொது லைனு.
ஒண்ணு ஓ லைன் என்று. நாங்க எதுக்கு நாசமா போறோம்? நாங்க எதுக்கு நாசமா போறோம்?
அப்ப நாசமா போகாட்டி ஏழை உக்கால கத்த நீ 3 மாசத்துக்குள்ள மாசமா போகலாம்.
சங்கத்து உனக்கு வேற வச்சுக்க,
அதான் இதுக்கு தான் நான் சொல்றது.
என்ன சொல்ற?
வேற வச்சுக்க.
எப்படி எப்படி எப்படி?
சங்கத்துவம்
நீ நல்ல ஆம்பளை, எனக்கு மட்டும் சங்க அங்க அந்து போட்டோம்டா. ஏழை விடியறதுக்குள்ள, ஏழை விடியறதுக்குள்ள ஏழை
என்ன செய்வ சொல்லு.
சொல்றா என்ன செய்வான்?
அரட்டுறியா?
ஏழு அரட்டியா? ஏ மாப்பிள்ள அரட்டியா?
அடிக்கிறியா? அரட்டுறியா? அடிக்கிறியா?
ஏழு நான் தான் யார் தெரியுமில்ல? உனக்கு தெரியாதா?
ஆறா சொல்லு.
உங்க அம்மாலவே நான் சேர்த்தேன்.
எங்க அம்மா உனக்கு என்ன வேணும் முதல்? எங்க அம்மா உனக்கு அம்மா இல்லையா? இல்ல கேவலப்பட்ட கேவலப்பட்ட நாயி.
அத்தா, ஒரு அடிக்கு மேல திருப்பி அடிக்கிற மாதிரியே தெரியலையே எனக்கு.
ஏமா பொறுமை வாரேன். அவன் என்னமா பண்றியா? என்னடா ஐஸ் வாட்டர் வாங்கி கொடுக்குற, அதவே குடிக்கலையா?
அத்தியா, அத்தா, இவன் குட்டி கழுவுல அதுதான் பின்னாடி விட்டுட்டாச்சு தக்க புட்ட பையன்.
என்னமா சரி ஏமா அவனு நானும் கூட பிறந்த அண்ணன் தம்பி.
ஆமாங்க,
எங்க அம்மாவை வச்சிருந்தேன் நானு.
அப்படி எப்படி இருக்கணும்?
எப்படி இருக்கணும்? எப்படி இருக்கணும்?
நல்லா இழுத்து அடிக்கணும்.
ஐயா பாரு சபையரே வயதில் பெரியவரே, ஐயா பாரு சபையரே வயதில் பெரியவரே.
ஐயா கூடு சபையரே குணத்துல பெரியவர், ஐயா கூடு சபையரே குணத்துல பெரியவரே.
ஏடா கொய்யாக்கா பூச்சி வச்சவளே, நான் என்ன சொல்றேன், நான் படிக்கிறத மட்டும் திருப்பி படி.
என்ன எறும்பு பயலே? டேய் டேய் டேய், அட எறும்பு பயலே, இங்க பாரு, நீ படிக்கிறது நான் வாங்கி படிக்க மாட்டேன். யாரு கேளு.
ஐயா கூட்டு சபையரே குணத்துல பெரியவரே,
ஐயா கூடு சபையரே குணத்துல பெரியவரே,
ஐயா கூட்டு சபையரே. இல்ல என்ன ஒரு நிமிஷம் வா சாமி, நான் அப்படிப்பட்ட கேரக்டர் கிடையாது. வா வா தாயி, இந்தா நான் அக்கா தங்கச்சியோட பிறந்திருக்கேன் தாயி. இந்தா என்னை அப்படி நினைக்காத சாமி. சாமி இங்க வா சாமி, இங்க வா, இங்க வா, வாமா வாமா, ஒண்ணும் செய்ய மாட்டேன், வா சாமி. இப்ப நான் எதுக்கு அவனை கூப்பிடுறேன் அந்த அர்த்தத்தை மக்களுக்கு தெரியணும் இல்ல. வா சாமி, நான் சொல்றேன் சங்கடப்படாத. இங்க என்ன இருக்குன்னு சொல்லு. ஐயா கூட்டு சபையரே குணத்துல பெரியவரே,
கூடு சபையரே குணத்துல பெரியவரே,
ஐயா கூட்டு சபையரே குணத்துல பெரியவரே,
ஐயா கூடு சபையரே குணத்துல பெரியவரே.
ஐயா வந்தனம் ஐயா, ஐயா வந்தனம் ஐயா, ஐயா வந்தனம் ஐயா, ஐயா வந்தனம் ஐயா, ஐயா வந்தனம் ஐயா. ஏழை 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 ராஜா பேசுங்கவா.
நீ இப்படி தொண்டக்கிலேயே கத்த அவங்க நல்லா கையால.
என்னப்பா
இல்ல இங்க கஷ்டப்பட்டு நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், அந்த பிள்ளை கூட அப்படி ஆடக்கூடாது சாமி.
ஏண்டா
நாகரிகமான காலத்தில் நாகரிகமாக ஆட வேண்டும், நாகரிகமான காலத்தில் நாகரிகமாக பேச வேண்டும், நாகரிகமாக பேச வேண்டும், நாகரிகமாக ஆட வேண்டும்.
பேச வேண்டும். சூப்பர், நல்லா கேட்டிருக்க சாமி.
ஏன் சாமி? ஆனா இனிமேல் இப்படி நீ ஆடுன்னு வச்சுக்க, சின்ன பிள்ளை புய்யெடுத்து வாயில் வச்சு விட்டுரு.
என்ன செய்வ?
பாத்துக்க.
சரி,
ஐயா வந்தனம் ஐயா, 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 வந்தானா வந்த மழை போகணும்.
போயிட்டா வந்த சனமெல்லாம் போயிட்டா ஓ மூஞ்சி ஏன் மூஞ்சி இந்த பிள்ளைகளை மூஞ்சி பூரா யார் பாக்குறது?
அதானே யார் பாக்க?
வந்த ஜனமெல்லாம் போயிடும்.
போயிட்டா
மைக் செட்டுக்காரர் மைக் செட்டை ஆஃப் பண்ணி லைட்டை பூரா அமர்த்திட்டு அவரு வீட்டுக்கு போயிடணும்.
அமைச்சிட்டு போயிடணும்.
ஏன்னா இந்த மேலக்காரங்க அவங்க சாமானை கட்டி வச்சுக்கிட்டு அவங்க அவங்க ரூமுக்கு போய் அவங்க வீட்டுக்கு போயிடணும்.
சரி, போயிடணும்.
ஏ தம்பி பம்பக்காரரு, நீ எல்லாம் முடிச்சிருந்த வச்சுக்க மூக்குல குத்தி போட வேண்டிய அப்படியே.
தம்பி ஆளை பார்த்து என்ன பண்ணாதடா.
ஐயா வந்தனம் ஐயா, ஐயா வந்தனம் ஐயா, ஐயா வந்தனம் ஐயா, வந்தானா வந்து குந்தானா. ஐயா மருமருந்து வாங்கி வந்த வாசமில்ல சந்தனா. ஐயா மருமருந்து வாங்கி வந்த வாசமில்ல சந்தனா. சந்தனத்தை பூசுங்க, சந்தோஷமா பேசுங்க. ஐயா சந்தனத்தை பூசுங்க, சந்தோஷமா பேசுங்க. வெத்தலை போடுங்க, விசில் இருந்தா வீசுங்க. ஐயா வெத்தலை போடுங்க, விசில் இருந்தா வீசுங்க. ஐயா வெத்தலை, ஐயா வெத்தலை, அம்மா வெத்தலை, ஐயா வெத்தலை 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 வெத்தலை.
நிப்பாட்டு. வெத்தலை வெத்தலைன்னு சொன்னீல, வெத்தலை பத்தி உனக்கு என்னையா தெரியும்?
வெத்தலை போட்டா
வெத்தலை பத்தி உனக்கு என்ன தெரியும்?
என்ன? வெத்தலை போட்டா வாய் சவக்க அம்பிட்டு எனக்கு தெரியும். உனக்கு என்ன தெரியும்?
ஏய், எனக்கு வெத்தலையில நல்லா தெரியும். எப்படி தெரியுமா?
எப்படி?
முத வெத்தலை எப்படி இருக்கும்?
மொத்த முதல்ல
வெத்தலை எப்படி இருக்கும்?
கருப்பா இருக்கும்.
பச்சையா இருக்கும்டா.
நீ பார்த்த வெத்தலை பச்சை, நான் பார்த்த வெத்தலை கருப்பு.
நீ கருப்பாவே பார்த்துருப்படா.
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு.
டயா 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 டயா.
கருப்பு.
கொஞ்சம் லெவலாயிரு, உன்னை கவித்திருவா.
ஏய்,
என்ன ஏன் பொண்டாட்டி உனக்கு தெரியாதா?
அத்தா,
சரிம்மா, வெத்தலை பத்தி உனக்கு என்னென்ன தெரியும்?
வெத்தலை பத்தி எனக்கு என்ன தெரியும் கேக்குறீங்க? முத வெத்தலை இப்படி இருக்கும், இப்படி இருக்கும். என்ன அங்கிட்டு போட முத.
அதுக்காக நீ சொல்லி நான் அங்கிட்டு போயிட்டு நின்று எனக்கு என்ன ரெஸ்பான்ஸ் இருக்கு?
ஐயோ, இவர் எங்கயா பிடிச்சீங்க?
எப்படியா இப்ப என்ன சொன்ன?
இங்க பாரு, இவர் எங்கயா பிடிச்ச?
வார்த்தை நடுவுட்டுக்குள்ள குடிச்சேன். எங்கட படிச்சா, யார படிச்சா, எங்கட படிச்சா? பொம்பளை பிள்ளை ஒழுக்கமா பேசி நாலு பேருக்கு புரியுற மாதிரி பேசுறேன்.
டேய் ரப்பர் வாயா, நான் பேர் சொல்றேன்.
ரப்பர் வாயனா
ரப்பர் வாயா.
என்னைக்கு ஒரு ஆம்பளைய அவன் ரப்பர் வாயன்றானா? அரியா அரியா அவன் அரியா இவன்டா ஏடா ஏ குட்டச்சி, இங்கிட்டு வாடா இங்கிட்டு வாடா. ஒரு சின்னதுக்கு போறியா?
எப்பா?
இங்கிட்டு வாடா. அரியா அவன் அரியா போடா. அரியா அவன் அரியா. ஏய் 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 போடுறா. இன்னைக்கு சூழல் அங்கிட்டு தெரியல. ஏய் ஏய் எடுபட்ட முட்டை இங்கிட்டு வா வா இங்கிட்டு வா. நல்ல ஆம்பளையா இருந்தா நம்ம அப்பனுக்கு நீ பொருந்ததா இருந்தா அவள அரியா அவள அரியா அடிச்சிடுறா அவள அடிச்சிடுறா.
பயந்து ஓடுறான் பாருடா, பயந்துட்டு ஓடுறான் பாரு. போயிட்டானா? அந்த பாரு, தப்பிச்சு ஓடிட்டு அவரு. அடி நீ ஏன் தண்ணி தண்ணி ஊத்துற?
புண்ணு எரியுதே, காதுதே, ஐயோ பத்திக்கிச்சு.
ஐயா வந்தனம் ஐயா, ஐயா வந்தனம் ஐயா. ஆனா இருந்தாலும் அந்த வெத்தலைக்கு ஒரு அர்த்தத்தை சொல்லணும்னு பார்த்தீங்க.
அதைத்தான் நான் சொல்லணும்னு பாக்குறேன்.
சொல்லு.
நீ ஆசை வச்சுதான் புடுக்கு, புடுக்கு, புடுக்குன்னு.
சரி சரி சொல்லு சொல்லு. கொஞ்சம் கொஞ்சம்
வெத்தலை வந்து மொத இப்படி இருக்கும். வெத்தலை எடுத்தனே நீ என்ன செய்வ? வெத்தலை எடுத்தனே நீ என்ன செய்வ?
நான் வெத்தலை எடுத்து கிள்ளி போட்டுருவேன்.
சீ, கிள்ளி பயல. வெத்தலை எடுத்து முன்னாடி பின்னாடி தொடைப்பாங்க.
எதுக்கு அந்த வெத்தலை எடுத்து முன்னாடியும் பின்னாடி துடைக்கிறாங்க? ஏன்னா அந்த பிள்ளை சொல்றது ஒரு அர்த்தம் இருக்கு. ஏன்னா இந்த வெத்தலை பத்தி இன்னைக்கு புதுசா இந்த பிள்ளை சொல்லுதுண்டா அதுல ஒரு காரணம் இருக்கு. கேட்டுக்க மாப்பிள்ளை, நாளைக்கு உனக்கு தேவைப்படும். வெத்தலை எடுத்து முன்னுக்கு பின்னுக்கு லேசா அப்படி துடைக்கணும்.
அச்சோ, மணியை தொட்டு விட்டாரு. வயது என்ன? என்னாச்சு? பாம்பு, கொண்ட பாம்பு. ஐயோ, கொண்ட பாம்பு.
ஏன் சாமி இப்ப நான் புடிச்சது சாட்டையை தானே? ஆமாடா சாமி.
நல்ல வேளை ஆரம்பிச்சா.
இல்ல நெழுக்கண்டுச்சு. ஆமாடா சாமி.
பஞ்சு.
பஞ்சா பரவாயில்ல சாமி, உன் சாட்டை. ரொட்ட பயிரை இப்படிப்பட்ட சாட்டையை வச்சிருக்கேடா. சரி சாமி சொல்லுங்க.
வெத்தலை எடுத்து இங்க பாருங்க, இப்படி முன்னாடி பின்னாடி தொடச்சு.
எத்தனை எடுத்து இப்படி முன்னாடி பின்னாடி தழுவி
ஏய், இப்படி இல்லடா, இப்படி தொடைப்பாங்க.
இப்படி தொடச்சுக்கிட்டு
தொடச்சேனே மொத கிள்ளி எறிகிறாங்க பாரு.
எதுக்கு அதை கிள்ளி எறிகிறாங்க?
வெத்தலையில மொத 6 பூ இருக்கு. அது உனக்கு தெரியுமா? எல்லாத்துக்கும் நீ கேட்டு பாரு.
ஒரு நிமிஷம்.